ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம ஒரு பிளான்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். பட் இந்த பிளான்ட்டு நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இது எங்கள் பண்ணையில் இருக்கிற ஒரு செடி தான். இதில் எப்போ பூ பூக்கும், எப்போ காய் வரும்னு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு ஒன் வீக் கழித்து போய் பார்த்தா இதில் நிறைய பூ வந்துடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு நான் பூவை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் இது என்ன பிளான்ட் அப்படின்றது நான் சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த பூ இருக்கிறது உங்களுக்கு தெரியும். ரொம்ப அழகாக ஒரு ஜாதி மல்லி பூ எப்படி இருக்குமோ அது மாதிரி நல்ல அழகான ஒரு பூ. இதோட காம்பு பார்த்திங்கன்னா நல்ல பிங்க் கலரில் இருக்குது. ஃப்ளார் நல்லா ஒயிட்டாக இருக்குது. ஸோ இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இது நிறைய பேர்த்துக்கு மேபி தெரிஞ்சிருக்கலாம், பிளான்ட்டை பார்த்தோன்னா கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ இது என்ன பூ, என்ன செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா களாக்காய் செடி. களாக்காய், கிலாக்காய் அப்படின்னு இது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இது வந்து களாக்காய் செடி. ஸோ இது வச்சு ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் இருக்கும். பட் இதில் பூ வராமலேயே இருந்துச்சு. இது எப்போ பூ வைக்கும்னு ரொம்ப நாளாக நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் வந்து பூ மொட்டு அப்படின்றது வச்சுருக்கு. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பூ தான் பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. பட் ஸ்மெல் எதுவும் இல்லை. ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. மல்லிகைப்பூ முள், இது முல்லைப்பூ, ஜாதி மல்லிலாம் எப்படி இருக்குமோ அது மாதிரி இந்த பூ இருக்குது. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப நாளாக எதிர்பார்த்ததுக்கு ஒரு பலன் கிடச்சிருக்கு. செடியை மேலே பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக க்ரீனிஷாக இருந்துச்சு. ஆனால் கீழெல்லாம் பாருங்கள் வெறும் குச்சி குச்சா குச்சி குச்சா தான் இருக்குது. ஸோ இது பாருங்கள், அடிப்புறத்தில் இருக்கிறது எல்லாமே வெறும் குச்சி குச்சியாக தான் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா நல்ல க்ரீன் லீஃபு சூப்பராக இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வராங்க பாருங்கள், இவங்க தான். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். கீழே இருக்கிற ஒரு இலையும் விட மாட்டேன்றாங்க. அவங்களுக்கு எட்டலைன்னா கூட கூச்சு கூச்சு இந்த இலையை பறித்து பறித்து சாப்பிட்டுறாங்க. இவங்க மட்டும் இல்லை, அந்த சைடு வரவங்க எல்லாருமே இந்த வேலையை தான் பண்ணுறாங்க. அங்கே பாருங்கள், எட்டி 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 பறித்து சாப்பிட்றாங்க. ஒருவேளை இந்த இலை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமோ என்னமோ தெரியல. அவங்க பாருங்க, ஒரு இலையை கொத்துனாங்கன்னா அப்படியே முழுங்கிடுவாங்க. அது கோழிகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கும் போல், எனக்கு எப்படின்னு தெரியல. ஸோ உங்கள் வீடுங்கள்லாம் இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுங்கள். ஸோ கீழே இருக்கிற இலை எதையுமே விடுறதில்ல. மேபி பூ பூத்தாலும் இவங்க இதை தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாளாக இந்த பிளான்ட்டில் ஒரு விஷயத்த நான் நோட்டீஸ் பண்ணேன். ஒரு பாட்னி டீச்சராக இருந்துட்டு இதை கூட நம்ம நோட்டீஸ் பண்ணலைன்னா எப்படி? ஸோ அது என்னன்றதை நான் சொல்கிறேன். இந்த இது வந்து ஒரு தானி பிளான்ட் தான். இதில் நிறையா வந்து தான்ஸ் இருக்கும். எப்படி இழந்த ம இழந்த மரத்தில் முள் இருக்கோ அது மாதிரி இந்த முள் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்றது. ஸோ முள் இருக்கிறது என்ன பெரிய விஷயமா, இதில் என்ன போய் நோட்டீஸ் பண்ணுறதுக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். இதே இன்னொரு டைப் ஆஃப் தானை காட்டுறேன் பாருங்கள். சேம் பிளான்ட்லேயே இந்த முள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நுனியில் மட்டும் இது அப்படியே வந்து ரெண்டாக பிரிஞ்சு இருக்குது. ஸோ பிரான்ச்டாக இருக்குது. ஒரு சில தான்ஸ் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு சில இதில் பார்த்தீங்கன்னா நல்லா பிரான்ச்டாக இருக்குது. So two types of thorns அப்படின்றது இந்த பிளான்ட்ல இருக்குது. ஸோ இது மாதிரி நான் வேறு எந்த பிளான்ட்லேயும் நான் பார்த்ததில்ல.
இந்த பிளான்ட்டில் இப்படி ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், அடியில் இருக்கிற தான் கூட ஒரு இந்த தான் நார்மலாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி டூ டைப்ஸ் ஆஃப் தான்ஸ் வந்து நான் இந்த பிளான்ட்டில் நோட்டீஸ் பண்ணேன். நான் சொன்னவங்க இவங்க எல்லாரும் தான். ஸோ இவங்க எல்லாருமே அந்த செடியில் இருக்க இலையில போய் இப்போ சாப்பிடுவாங்க. அங்கே இப்போ முருங்கைக்கீரையை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ இந்த பிளான்ட்டை பற்றின டீட்டெயில்ஸ் கொஞ்சம் பார்க்கலாம். ஸோ இந்த பிளான்ட்டோட பொட்டானிக்கல் நேம் பார்த்தீங்கன்னா Carissa carandas அப்படின்னு சொல்லுவாங்க. இது அப்போசைனேசி ஃபேமிலியை சேர்ந்தது. இது ஒரு ஸ்hrub வெரைட்டி. இதை வந்து ஒரு வேலியாக கூட வந்து, அதாவது உயிர்வேலி அப்படின்னு சொல்லுவாங்க. உயிர்வேலியாக இது அதிக அளவில் வந்து விவசாய நிலங்களில் இதை பயன்படுத்திட்டு வராங்க. ஸோ இதை கிலாக்காய், கலாக்காய், கெலாக்காய் இந்த மாதிரி வேறு வேறு பேரில் சொல்லிட்டு இருக்காங்க. இதோட ஃப்ரூட்டு பார்த்தா அவங்களால ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். இது பார்த்திங்கன்னா ஊறுகாய் போட்டு சாப்பிடுவாங்க, ஜாம் செஞ்சு சாப்பிடுவாங்க. அதே போல் நைன்டிஸ் கிட்ஸோட one of the favourite snack variety அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் பேக்கரியில் ரெட் கலரில் செரி விற்பாங்க இல்லையா, ஸோ அது கூட பார்த்திங்கன்னா இந்த கலாக்காயிலேருந்து செய்கிறது தான். ஸோ இது எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு தெரியல. ஸோ இதை bakery cherry அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கலாக்காயை வந்து வேக வச்சு சுகர் சிரப் ஆட் பண்ணி அதில் கலர் ஆட் பண்ணி தான் இந்த bakery cherry அப்படின்றது ரெடி பண்ணுறாங்க. இந்த ஃப்ரூட்ஸில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அது என்னென்ன இருக்குன்றதை லைனாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு திங், இது ஒரு நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட், ஒரு நல்ல கூலிங் எஃபெக்ட், அதாவது உடலுக்கு நல்ல குளிர்ச்சி தரக்கூடியது. அதே போல் வயிற்றில் இருக்கிற குடல் புழுக்களை நீக்குவதற்கு இது அதிகமாக பயன்படுது. ஸோ குழந்தைங்களுக்கு நிறையா கொடுக்கலாம். ஆன்டிபைரட்டிக் ஆக்ஷனாகவும் இருக்குது, அதாவது காய்ச்சலை குறைக்கிறதுக்கு இது உதவுது. அதே போல் உடலில் உள்ள வீக்கத்தை ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி சப்ஸ்டன்ஸாகவும் இது ஒர்க் ஆகுது. நம்ம ரத்தத்தில் குளுக்கோஸோட அளவை குறைக்கிறதுக்கும் யூஸ் ஆகுது. ஆன்டி அல்சர் ப்ராப்பர்ட்டி இதில் நிறையா இருக்குது, அதாவது வயிற்றுல புண்ணு இருக்கிறவங்க இது நிறையா எடுத்துக்கலாம். ஆன்டி கேன்சர், கேன்சர் ரெடியூசிங் ப்ராப்பர்ட்டிஸும் இதில் நிறையா இருக்குது. Anti bacterial, anti viral, anti malarial இந்த மாதிரி எவ்வளவோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. ஸோ இந்த ஃப்ரூட் எப்போல்லாம் உங்களுக்கு கிடைக்குதோ அவாய்ட் பண்ணாமல் இதை நிறைய இன்டேக் எடுத்துக்கோங்க. இது மாதிரி இன்னும் நிறைய பிளான்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீப் வாட்சிங் on Mommu's creation. Thank you, thanks for வாட்சிங்.